T T V Dinakaran இந்த ஊர்க்காரரா? திருத்துறைப்பூண்டியிலே பிறந்தவர். அதை விட இன்னொரு செய்தி தெரியுமா? அவரை எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் தெரியும். தங்க தமிழ்ச்செல்வனையும் தெரியும். தங்க தமிழ்ச்செல்வனை எப்படி தெரியும்? அவர் திமுக கழகத்தை சார்ந்தவர் என்று தெரியும். டிடிவி தினகரனை எப்படி தெரியும்? பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரியும். அதுதானே உண்மை. T T V Dinakaran அவர்களுக்கு நம்முடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் சிங்கப்பூர் தேர்தலில் போய் போட்டியிடுங்கள். போடி நாயக்கனூருக்கும் தேனிக்கும் உங்களுக்கு தொடர்பு இல்லை. அப்போது மோடி ஒரு கருப்பு கோட்டு போட்டிருந்தார். அந்த கருப்பு கோட்டுக்கு ஒரு பேர் வச்சிருக்கானுங்க, பந்திரகலா. நமக்கு ஹோட்டல்ல விற்கிற சந்திரகலா சூரியகலா தான் தெரியும். பந்திரகலான்னா என்னடான்னா, அந்த கருப்பு கோட்ல என்ன பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திட்டீங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம் எல்லாம் பிஞ்சு போன செருப்பு. அவருக்கு ஒன்றே ஒன்றை அடக்கமாக சொல்லுகிறேன், அமித்ஷா மதுரைக்கு வரல. முந்தா நாள் அமித்ஷா வந்திருக்கணும்ல. அமித்ஷா ஏன் வரவில்லை என்றால், இங்கே புறப்பட்டு கொண்டிருந்த போதுதான் அவருக்கு வந்த தகவல்.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தேர்தல் பரப்புரை என்று சொல்லித்தான் என்னை அழைத்து வந்தார்கள். இங்கே வந்த பிறகுதான் இங்கே ஒரு பெண்கள் மாநாடு நடைபெறுகிறது என்று எனக்கு தெரிகிறது. தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றவுடன் வெற்றி விழாவுக்கு நீங்கள் அழையுங்கள், கண்டிப்பாக நான் வருகிறேன், கண்டிப்பாக வருகிறேன். இது ஒரு சின்ன ஊர், நான் இந்த ஊருக்கு வந்ததில்லை. இந்த சின்ன ஊரில் இவ்வளவு பெரியதாக நீங்கள் கூடியிருக்கிறீர்கள், இரவிலும் உதய சூரியன்கள் இத்தனை பேர் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளிலும் தேர்தலில் நிற்கிறோமோ இல்லையோ, என் அருமை நண்பர் நாகை திருவள்ளுவனினுடைய தமிழ் புலிகள் கட்சி உயர்ந்தோங்கி நிற்கிறது. பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் இயக்கம், பொது உடைமை இயக்கம், திராவிட இயக்கம், இஸ்லாமியர்களின் இயக்கம் என்று எல்லாம் கொள்கை அடிப்படையில் ஒருங்கிணைந்திருக்கிற இந்த கூட்டணிக்கு வாய்ப்பு கிடைப்பதில், வாக்கு கேட்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த அரங்கில் உங்களை சந்திக்க வந்திருக்கிற இந்த நேரத்திலே இங்கே அமைந்திருக்கிற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களே, போடி சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் ஜெயன் அவர்களே, இந்த நகரத்தினுடைய நகர்மன்ற தலைவர் கண்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய அருமை தோழர்கள் சிங்கராயர் அவர்களே, வைரமுத்து அவர்களே, பேரூர் செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, கூடியிருக்கிற பெருமக்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஊரைக்கு ஒரே ஒரு சின்ன தொடர்பு மட்டும் உண்டு. எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையில் இருக்கிற மதுரையில் இன்று வசிக்கிற தோழர் சரவணனின் சொந்த ஊர் இந்த மேல சொக்கநாதபுரம். அவர்தான் இந்த ஊர் பற்றி சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். உண்மையாக நான் அவரை கேலி செய்து கொண்டிருந்தேன், ஒரு சின்ன ஊருக்கு தானே என்னை அழைத்துக் கொண்டு போகிறீர்கள் என்று. ஒரு பெரும் திரளான இந்த கூட்டத்தில் பேசுகிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். மிக சுருக்கமாக செய்தியை நான் சொல்லுகிறேன். இந்த ஊரில் மட்டுமில்லை, நாங்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊராக போய் வந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஊருக்கு போனாலும் இவ்வளவு திரளாக பெண்கள் நின்று வரவேற்பது இந்த தேர்தலில் தான் நான் பார்க்கிறேன். என்ன காரணம்? முன்பெல்லாம் பெண்கள் பெரும்பாலும் எம்ஜிஆர் ரசிகர்கள் தானே. இப்போது எல்லோரும் எங்கள் தளபதி ஸ்டாலின் ரசிகர்களாக மாறி இருப்பதற்கு என்ன காரணம்? வெறுமனே அவருடைய தோற்றம் அல்ல, தோற்றத்தின் பொலிவு அல்ல, பெண்களுக்காக தமிழ்நாடு அரசு செய்திருக்கிற அந்த செயல்கள் தான் காரணம். நான் வெறுமனே ஆயிரம் ரூபாயை மட்டும் சொல்லவில்லை, சுருக்கமாக சொன்னால் நம் பெண் குழந்தைகள் படிப்பதற்காக ஒரு புதுமை பெண் திட்டம், ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை அல்லது பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்திருக்கிற பெண்கள் கல்லூரிக்கு போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிற நம் தளபதியை நாம் மறப்போமா? நம் பிள்ளைகளை அவர் படிக்க வைக்கிறார். சிலர் கேட்கிறார்கள், நீங்கள் தங்கம் கொடுப்பதை நிறுத்திவிட்டீர்களே என்று. ஆம், உண்மைதான். ஏன் தளபதி தங்கத்திற்கு பதிலாக படிப்பை கொடுக்கிறார் என்றால், தங்கத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், கல்வி நம் பிள்ளைகளை பாதுகாக்கும். கல்விதான் நம் பிள்ளைகளை பாதுகாக்கும், எதிர்காலத்தில் நம் பிள்ளைகளை எழுந்து நிற்க செய்யும். நமக்கும் அவர்களுக்கும், அவர்கள் என்றால் காவி வண்ணத்தோடு வந்து வாக்கு கேட்பார்கள். நண்பர் சிங்கராயரோ வைரமுத்துவோ பேசுகிற போது சரியாக சொன்னார்கள், ttv dhinakaran இந்த ஊர்க்காரரா? திருத்துறைப்பூண்டியிலே பிறந்தவர். அதை விட இன்னொரு செய்தி தெரியுமா? அவரை எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் தெரியும். டிடிவி தினகரனை தெரியும், தங்க தமிழ்ச்செல்வனையும் தெரியும். தங்க தமிழ்ச்செல்வனை எப்படி தெரியும்? அவர் திமுக கழகத்தை சார்ந்தவர் என்று தெரியும். டிடிவி தினகரனை எப்படி தெரியும்? பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரியும். அதுதானே உண்மை. ஜெயலலிதாவினுடைய சொத்து வழக்கில் கைது செய்யப்பட்டார். ஜெயலலிதாவாலேயே இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கி வைக்கப்பட்டார். தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக நீக்கி வைக்கப்பட்டார். அந்நிய செலவாணி வழக்கில் கைது செய்யப்பட்ட போது ttv dhinakaran கொடுத்திருக்கிற வாக்குமூலம் என்ன தெரியுங்களா? இப்பவும் அந்த எஃப்ஐஆர்ல இருக்கு. நான் சிங்கப்பூர் குடிமகன் அவர். எனக்கு இந்தியாவுக்கும் தொடர்பு இல்லைங்க, சிங்கப்பூர் குடிமகன் என்றால் ttv dhinakaran அவர்களுக்கு நம்முடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் சிங்கப்பூர் தேர்தலில் போய் போட்டியிடுங்கள். போடி நாயக்கனூருக்கும் தேனிக்கும் உங்களுக்கு தொடர்பு இல்லை.
நீங்கள் போட்டியிடலாம், ஆனால் தேனி மக்கள் அப்படியெல்லாம் ஏமாந்து விட மாட்டார்கள். தேனி மக்கள் ஏமாந்து விட மாட்டார்கள் என்றுதான் தேனியிலே பிறந்த ஒருவருக்கு தெரிந்து ராமநாதபுரத்துக்கு போயிட்டார். அவர் ஒரு புத்திசாலி பாருங்க, இலை இல்ல பழத்தோட போயிட்டார், பலாப்பழத்தோட இருக்கிறார். நண்பர்களே, இலையும் வேண்டாம், தாமரை பூவும் வேண்டாம், பலா பழமும் வேண்டாம், ஓங்கி நிற்கிற உதயசூரியனே நமக்கு வேண்டும். எதற்காக வேண்டும்? எதற்காக தாமரை கூடாது? அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சில செய்திகளை சொல்லுகிறேன். கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் என ஒன்றை காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி கொண்டு வந்தது இரண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு. மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற போது ஒரு ஆண்டுக்கு நூறு நாளாவது ஏழை மக்களுக்கு வேலை கொடுத்து அதற்குரிய பணமும் நூறு ரூபாய் கொடுக்க வேண்டும். இந்த மோடி என்ன செய்தார்? இவற்றையெல்லாம் பத்திரிகைகள் சொல்லுவதில்லை. மன்மோகன் சிங் காலத்திலே நூறு நூறு நாள் வேலை திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட தொகை இரண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் கோடி. மோடி வந்த உடனே அதை சுருக்கினார், தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி. இப்போது நிர்மலா சீதாராமன் இந்த நிதிநிலை அறிக்கையிலே சொல்லி இருக்கிறார், நூறு நாள் வேலை திட்டத்திற்கு அவ்வளவு பணம் ஒதுக்க முடியாது, வெறும் அறுபதாயிரம் கோடி. எங்கே கை வைக்கிறார்கள் பாருங்கள். மக்களுக்கு போய் சேருகிற, உழைக்கும் மக்களுக்கு போய் சேருகிற பணத்தில் கை வைக்கிறார்கள். எங்க தாராளமா செலவு செய்யறாங்க? ரெண்டாயிரத்தி பதினைந்துல அமெரிக்க அதிபர் ஒபாமா இந்தியாவுக்கு வந்தார். அவரோடு சேர்ந்து மோடி நின்று படம் எடுத்துக் கொண்டார். அப்போது மோடி போட்டிருந்த கோட்டு, இப்ப கூட நீங்க எல்லாரும் கைபேசி வச்சிருக்கிறீங்க கிராமத்துல. முன்பெல்லாம் தொலைபேசி ஒரு ஊருக்கு பத்து வீட்டுல தான் இருக்கும். இப்ப ஒரு வீட்டுக்கு மூணு தொலைபேசி கைபேசி இருக்கு. யாரால் வந்தது? நம் கழக தலைவர் கலைஞர் அவர்களின் வழிகாட்டுதலில் நம் ஆ ராசா அவர்கள் அங்கே அமைச்சராக இருந்த போது கொண்டு வந்தது. இன்றைக்கு அத்தனை பேர் கையிலையும் கைபேசி இருக்கு. எதற்கு நான் சொல்லுகிறேன் என்றால், கைபேசி எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினைந்து ஒபாமா வருகை என்று போடுங்கள், அது சொல்லும். அப்போது மோடி ஒரு கருப்பு கோட்டு போட்டிருந்தார். அந்த கருப்பு கோட்டுக்கு ஒரு பேர் வச்சிருக்கானுங்க, பந்திரகலா. நமக்கு ஹோட்டல்ல விற்கிற சந்திரகலா சூரியகலா தான் தெரியும். பந்திரகலான்னா என்னடான்னா, அந்த கருப்பு கோட்ல தங்க ரேகையில தங்க ரேகையில அவருடைய பெயர் எழுதப்பட்டிருந்தது, நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. அந்த கோட்டோட விலை என்ன தெரியுங்களா? நம்ம கடைக்கு போய் ஐநூறு ரூபாய் வேணாம் முந்நூறு ரூபாய்க்கு இருக்கான்னு கேட்போம். மோடி போட்டிருந்த கோட்டின் விலை பத்து லட்சம் ரூபாய். அதுக்கப்புறம் அவர் ஒரு நாள் கூட அதை போடல. ஒரே ஒரு நாள் ஒபாமா வந்த போது போட்டிருந்த கோட்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு செலவழிக்க முடியும். ஆனால் எங்கள் மக்களுக்கு நூறு நாள் திட்டத்துக்கு கொடுக்கிற பணத்தை நீங்கள் வெட்டி விடுவீர்கள் என்றால் நல்லது நண்பர்களே, உங்களுக்கு போடுகிற வாக்கை எங்கள் மக்கள் வெட்டி எடுத்து விடுவார்கள். அவ்வளவுதான். அதற்காக பதில் அன்றைக்கு தெரியும். அதற்கான பதில் என்ன? இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருந்த அண்ணாமலை, அண்ணாமலைன்னு ஒரு நல்ல மனுஷன் இருக்கார். அவர் நல்ல மனுஷன் இல்லையா, போயிட்டு போறார். அவர் சொல்றார், என்ன பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திட்டீங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம் எல்லாம் பிஞ்சு போன செருப்பு. அவருக்கு ஒன்றே ஒன்றை அடக்கமாக சொல்லுகிறேன், பிஞ்சு போன செருப்பு என்ன செய்யும் என்பதை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்கள் சொல்லுவார்கள். பிஞ்சு போன செருப்பு என்ன செய்யும் என்பதை ஏப்ரல் பத்தொன்பது சொல்லுவாங்க. எதற்காக இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்துறோம்? இன்றைக்கும் சொல்லுகிறேன், பிரதமர் தமிழை வளர்க்கிறார். என்ன அது, என்ன ஆட்டுக்குட்டியா இவர் வளர்க்கிறதுக்கு? எப்படி வளர்க்கிறாரு? யாரும் ஊரே யாவரும் கேளீர்னு தப்பு தப்பா சொல்றாரு. அப்படி அல்ல. உண்மையாக தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் மத்திய அரசு தமிழுக்கு நிதி ஒதுக்க வேண்டும். பணம் கொடு எங்களுக்கு, நாங்க வளர்த்துக்கிறோம். ஆனால் எவ்வளவு பணம் கொடுக்கிறாங்க? தமிழ் உலகெங்கும் இருக்கிற பத்து கோடி மக்களால் பேசப்படுகிற இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய மொழி நம்முடைய தமிழ். அதற்கு அவர்கள் கொடுக்கிற தொகை எழுபத்தி நாலு கோடியே பத்து லட்சம் ரூபாய். கணக்கில் வையுங்கள், எழுபத்தி நாலு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பத்து கோடி மக்கள் பேசுகிற மொழிக்கு. ஆனால் ஒரு பயனும் பேசாத சமஸ்கிருதத்துக்கு அவர்கள் கொடுக்கிற தொகை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய். யாராவது இந்த ஊர்ல யாராவது சமஸ்கிருதம் பேசிட்டு இருக்கானா? எங்கேயா டெல்லியிலேயே சமஸ்கிருதம் பேசல, இந்தியில வேணா பேசுவானே தவிர, அதுதான் தேவ பாஷை அப்படின்னு சொல்றாள்ல. அவள் வீட்டுல எவனாவது சமஸ்கிருதம் பேசுறானா? எந்த பயலுக்கும் சமஸ்கிருதம் தெரியாது. ஆனால் அதற்கு ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை நிதி ஒதுக்குகிற நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழுக்கு வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்குகிறார். அதனாலதான் அவர் தமிழ்நாட்டுல தேர்தலில் நிக்கிறது இல்லை. என்றைக்காவது நிர்மலா சீதாராமன் மக்கள்கிட்ட தேர்தலில் நின்று வாக்கு வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரா? தேர்தலையே பார்க்காத அவர் மத்திய அமைச்சகத்தில் நிதி அமைச்சராக, பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிறார். வெற்றி பெற்று போகிற நம்மை சார்ந்தவர்கள், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கூட சாதாரணமாக இருக்கிறார்கள். எனவே எல்லாவற்றையும் கணக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள். தங்க தமிழ்ச்செல்வன் இந்த மண்ணின் மைந்தர், உங்களோடு இருக்கிறவர். தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அன்று அல்ல, நான் ஒரு அடையாளத்துக்காக பெயரை சொல்லுகிறேன். சிவகங்கையிலே பேசுகிற போது அந்த வேட்பாளரினுடைய பெயர் கார்த்திக் சிதம்பரம் என்று இருக்கிறது. நேற்றைக்கு மதுரையிலே பேசினோம், வேட்பாளரின் பெயர் சு வெங்கடேசன் என்று இருக்கிறது. அடையாளத்துக்காக பெயர்களை பிரித்து சொல்லுகிறோமே தவிர, குறித்துக் கொள்ளுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டின் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகிற வேட்பாளரின் பெயர் ஒன்றே ஒன்றுதான், அது தளபதி ஸ்டாலின்.
எல்லா தொகுதிகளிலும் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். எந்த இடத்தில் தோல்வி வந்தாலும் அது நம் தலைவருக்கு வருகிற தோல்வி என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது வந்தால் மகிழ்ச்சி அடைவீர்களா? இல்லை, நாற்பதுக்கும் நாற்பது வந்தால்தான் இந்த நாட்டில் நாம் நன்றி உடையவர்களாக இருக்கிறோம் என்று பொருள். நாங்கள் போகிற இடத்திலெல்லாம் எந்த இடத்திலும் இப்படி ஒரு பெண்கள் திரளை பார்க்கிறோம், மக்களிடத்திலே ஒரு எழுச்சியை பார்க்கிறோம். மக்கள் உண்மையான அன்போடு இருக்கிறார்கள். விவசாயிகளை தில்லியிலே கொன்று குவித்த அந்த காவி கூட்டத்திற்கு இனி தமிழ்நாட்டில் ஒரு நாளும் இந்தியாவிலேயே வாக்கு கிடைக்காது. இப்போது என்ன ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்றால், என்னை போன்றவர்கள் கூட முதலில் நம்பினோம், தமிழ்நாட்டில் தலைகீழாய் நின்றாலும் தாமரை வராது என்று நமக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் பீகாரில் கொஞ்சம் வெற்றி பெற்று விடுவார்களோ என்று நினைத்தோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை அங்கேயும் மோசமாக இருக்கிறது. இன்றைக்கு வந்திருக்கிற அமெரிக்காவிலிருந்து நிறுவனம் எடுத்திருக்கிற கணக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? பிப்ரவரி மாதத்தில் முன்னூறுக்கு மேல் வெற்றி பெறுவார்கள் என்கிற எண்ணம் இருந்தது. இப்போது கணக்கெடுத்து பார்த்தபோது இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி இருநூறு இடங்களையே தொட முடியாத நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதனால் தான் என்ன நடந்ததென்றால், அமித்ஷா மதுரைக்கு வரல. முந்தா நாள் அமித்ஷா வந்திருக்கணும்ல, தேனிக்கு வரல. ரோட் ஷோ எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. நேற்று திருச்சியில நட்டாவை ரோட் ஷோ, தெருவெங்கும் மக்கள் நின்று, மக்களை இங்கே வந்து நிக்க போறாங்க. நட்டாவை அத்தனை பேருக்கு தெரியும். நட்டாவை காவல்துறை தங்களுக்கே தெரியலன்ட்டான், அவர் யாருன்னு தெரியல, அதுக்கெல்லாம் ரோட் ஷோவுக்கு இடம் இல்லைன்ட்டான். அமித்ஷா ஏன் வரவில்லை என்றால், இங்கே புறப்பட்டு கொண்டிருந்த போதுதான் அவருக்கு வந்த தகவல், உத்தரப்பிரதேசம் பீகாரிலும் அவர்கள் செல்வாக்கு சரிந்து கொண்டிருக்கிறது என்பதால் இங்கே வருகிற பயணத்தை விட்டுவிட்டு அவர் உத்தரப்பிரதேசத்துக்கு போனார். அங்கே ரெண்டு இளைஞர்கள் வந்திருக்கான். எப்படி தமிழ்நாட்டில் தளபதியோ இந்தியாவில் ராகுல் என்கிற ஒரு இளைஞன் எத்தனை முற்போக்காக நீங்கள் எண்ணி பார்க்கலாம். இந்த நீட்டுன்னு ஒரு தேர்வு இல்லை, எத்தனை பிள்ளைகள், அனிதா தொடங்கி பதினாறு பிள்ளைகளின் உயிரை குடித்திருக்கிறது. ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் சோனியா காந்தியும் தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருக்கிறார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வு என்பது அந்த அந்த மாநிலங்களின் விருப்பத்துக்கு விடப்படும் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இந்த நீட்டு தேர்வினால் நாம் எவ்வளவு பிள்ளைகளை இழந்தோம். எனவே இந்தியா முழுவதும் ஒரு ராகுல் காந்தி என்பது போல உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் என்று ஒரு இளைஞனும் பீகாரில் தேஜஸ்வி என்று இன்னொரு இளைஞனும் எழுந்திருக்கிறார்கள். இப்போது பிஜேபிக்கு சாவுமணி அடிப்பதற்காக இரண்டு பேரும் கைகோத்திருக்கிறார்.
அதிலும் தேஜஸ்வி யார் என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும். லாலு பிரசாத் யாதவ் என்கிற ஒரு சமூக நீதி போராளியின் பிள்ளை அவர். அவர் பேசுகிற போதே லாலு பிரசாத் ஒரு கூட்டத்தில் பேசியதை நான் தில்லியில இருக்கிற போது கேட்டேன். அவர் எப்படி பேசினார்னா, தலைவர் கலைஞர் தான் எப்போதும் சொல்வார், லாலு பிரசாத் நம்ம ஆளுப்பாம்பார். ஏனென்றா சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிறவன், உழைக்கிற மக்களுக்காக குரல் கொடுக்கிறவன். அந்த லாலு பிரசாத் என்ன பேசினார்னா, பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு ஸ்டூலை கொண்டாந்து இங்க வையினார். எங்களுக்கே எதுக்கு ஸ்டூல்னு தெரியல. அந்த ஸ்டூல் மேல தன்னோட காலை வச்சார். காலை கேமராவில கிட்ட கொண்டு வந்து காட்டுங்கன்னார். அவருடைய கட்டை விரலில் நகம் இல்லை, அதை காட்ட சொன்னார். அதற்கு பிறகு லாலு பிரசாத் சொன்னார், கட்டை விரல்ல ஏன் தெரியுமா எனக்கு நகம் இல்லை, நான் மாட்டில் பால் கறக்கிற போது அந்த மாடு எட்டி உதைத்தது, என் நகம் போய்விட்டது. இங்க இருக்கிற தாய்மார்களே, உங்க பிள்ளைகளுக்கு கட்டை விரல்ல நகம் வேணுமா வேண்டாமா, விட்டுட்டு படிக்க சொல்லுங்கன்னு சொன்னார். இதை பால் கறக்கலாம், எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த தொழிலும் இழிவானதில்லை. ஆனால் நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும். இந்த பயனுல நம்மளை படிக்க விடாம இருநூறு வருஷமா அவன் மட்டுமே படிச்சுட்டு நாங்க தானே படிச்சிருக்கோம்னா, இப்ப நான் வந்த பிறகுதான் தெரியுது அவனுங்க எவ்வளவு மோசமா இருக்கிறான்னு. நீங்க எண்ணி பாருங்கள். நாம் மணலில் எழுதி கொண்டிருந்த போது நம்முடைய தாத்தா தான் அவன் ஸ்லேட்டுக்கு போயிட்டான். நாம் ஸ்லேட்டுக்கு வந்த போது அவன் பென்சிலுக்கு போயிட்டான். நாம் பென்சிலுக்கு வந்த போது அவன் பேனாவுக்கு போயிட்டான். நாம் பேனா எடுத்த போது அவன் டைப் பண்ண ஆரம்பிச்சான். நம்ம டைப்ரைட்டிங் வந்த போது அவன் கம்ப்யூட்டருக்கு போயிட்டான். நம்ம பிள்ளைங்களும் கம்ப்யூட்டர் வந்த பிறகு அவன் அமெரிக்கா போயிட்டான். அதானே உண்மை. இப்ப எல்லா பயலும் அங்க போயிட்டான். நம்மோடு போட்டி போட முடியவில்லை. இந்தியாவிலேயே உலக அளவில் கணிப்பொறியில் யார் முன்னணியில் நிற்கிறார்கள் என்றால் நம் தமிழ்நாட்டு பிள்ளைகள் தான் கொடிகட்டி நிற்கிறார்கள். எல்லா துறையிலும் ராணுவத்தில் இருக்கிறவனை பூரா என்னங்க யார் இருக்கிறார்கள்? இந்த கம்பம், போடி, தேனியை சார்ந்த பிள்ளைங்க தான் ராணுவத்துல ஏராளமான பேர் இருக்கிறான். அதுல அக்ரிபாத்துன்னு ஒண்ணு வச்சிருக்கானுங்க. அக்ரிபாத்துன்னா ஒருத்தனை வேலைக்கு எடுத்து நாலு வருஷம் தான், ஆறு மாசம் பயிற்சி ட்ரைனிங், மூன்றரை வருஷத்துல வீட்டுக்கு அனுப்பிடுவான். இப்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை சொல்லி இருக்கிறது, நாங்கள் வந்தால் அக்ரிபாத் இல்லை, நிரந்தரமாக வேலைக்கு நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி இருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம், நீட்டு கல்வி அவரவர் விருப்பம், ராணுவத்துக்கு வேலை எடுக்க ராணுவத்துக்கு வேலை எடுப்பது இயல்பான ஒன்று. கல்வி கடன் என்பது முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார். நீங்க சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா நம்முடைய கூட்டணி படிப்பை மக்களுக்கு தர வேண்டும் என்று கருதுகிறது. ரொம்ப சுருக்கமாக ஒரு வேறுபாட்டை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
பிள்ளைகளை படிக்க சொன்னால் அது நம் கூட்டணி, மசூதியை இடிக்க சொன்னால் அது அவர்கள் கூட்டணி. நம் பிள்ளைகள் படிக்க வேண்டுமானால், நாடு உயர வேண்டுமானால் சின்ன சின்ன நகை வைத்திருந்த கடனெல்லாம் தள்ளுபடி செய்து கூட்டுறவு வங்கியில் பதிமூன்று லட்சம் பேர் பயன் பெற்றிருக்கிறார்கள். தாய்மார்களே, பெரியோர்களே, மறந்து விடாதீர்கள். நம் சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நம் வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன், நம் வேட்பாளர் தளபதி ஸ்டாலின் வெற்றி பெறச் செய்யுங்கள். மிக பெருவாரியான வாக்குகளில் வெற்றி பெறச் செய்யுங்கள். டிடிவி தினகரனுக்கு தேர்தல் பற்றிய சிந்தனையே இனி வர முடியாத அளவுக்கு வெற்றி பெறச் செய்யுங்கள். வெற்றி நமதே, நாற்பதும் நமதே. உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.